கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரங்கப்பனூர் கிராமத்தில் ஸ்ரீ பச்சையம்மன் உள்ளிட்ட நான்கு திருக்கோவில்கள் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் இளையராஜா. வணக்கம் இளையராஜா, கும்பாபிஷேக விழா குறித்தான கூடுதல் விவரங்கள் என்ன, விரிவாக பதிவு செய்யலாம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள ரங்கப்பனூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பச்சையம்மன் மற்றும் சப்த முனீஸ்வரர் ஆலயம் மற்றும் அதே பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் உள்ளிட்ட நான்கு கோவில்களில் பரிவார மூர்த்திகளை புனரமைக்கப்பட்ட நிலையில் கோவில் பணிகள் சில நாட்களுக்கு முன்பு நிறைவடைந்தது. இதனையொட்டி கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி லட்சுமி ஹோமம் மகா கணபதி பூஜையுடன் முதற்கால யாகசாலை பூஜையுடன் தொடங்கி நேற்று மாலை மூன்றாம் கால யாகசாலை பூஜையும் நடைபெற்றது. இன்று காலை நான்காம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றதை தொடர்ந்து யாகசாலையிலிருந்து கலசங்கள் புறப்பட்டு ஸ்ரீ பச்சையம்மன் மற்றும் சப்தமுனீஸ்வரர், ஸ்ரீ வெல் செல்வ விநாயகர் உள்ளிட்ட நான்கு கோவில்களில் கோபுர கலசங்களில் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு தீயணைப்பு துறையின் வாகனம் மூலம் புனித நீர் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவர் சாமிகளுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சங்கராபுரம் சுற்று வட்டார பகுதியான ரங்கப்பனூர், புதுப்பட்டு, சிட்டந்தாங்கல், மல்லாபுரம், புத்திராம்பட்டு ஆகிய கிராமங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதில் வடபொன்பரப்பி காவல் உதவி ஆய்வாளர் ராசசேகர் ராஜசேகர் தலைமையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர். மேலும் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் அர்ச்சனா காமராஜ் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது.
இளையராஜா, கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.